என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. கொலைகாரர்களை காப்பாற்றும் ஸ்டாலின், சைக்கோக்களை காப்பாற்றி பாதுகாக்கும் முதலமைச்சர். இதை பத்தி தான் இன்றைய காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். அதாவது பேய்கள் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படின்னு பாஞ்சாலி சபதத்துல பாரதியார் ஒரு வரிய எழுதியிருப்பாரு. அவரு எழுதுனா மாதிரியே இன்றைக்கு தமிழ்நாட்டுல உண்மையாகவே பேய்களின் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு போல. அதுலயும் குறிப்பா திராவிட பேய்களின் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
ஆட்சியாடா இது? ஜனநாயக படுகொலைடா இது?
நீங்க பாருங்க, எவ்வளவோ காரணங்களுக்காக இந்த தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களை விட மேலானது, சிறப்பானது. அதுலயும் குறிப்பா சட்ட ஒழுங்கை எடுத்துக்கிட்டா தமிழ்நாடு என்றைக்குமே ஒரு அமைதி பூங்காதான். அந்த தமிழ்நாட்டுல அந்த அமைதி பூங்காவுல என்னைக்கு இந்த திமுகவோட ஆட்சி வந்துச்சோ அன்றையில இருந்து குற்றங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
தினம் தினம் கொலை, கொள்ளை, பாலியல் தொந்தரவு, போதைப் பொருள் விற்பனை, கஞ்சா விற்பனை, சிறை மரணங்கள் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அது சரி, ஊர்ல இருக்கிற திருடன், ரவுடி, மொள்ளமாரி, முனிச்சவிக்கி, தாதா அப்படின்னு எல்லா அயோக்கிய பசங்களும் திமுகவுல தானே இருக்கிறாங்க. அப்ப அந்த கட்சி ஆட்சி செய்யும் போது சட்ட ஒழுங்கு எப்படி சிறப்பா இருக்கும்? இப்படிதான் சந்தி சிரிக்கும்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
நீங்க பாருங்க உறவுகளே, கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை ஒன்றியத்தை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் அண்ணன் xavier_kumar அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி கடந்த 21ஆம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன், என்னுடைய நினைவு சரியா இருந்தா கடந்த 21ஆம் தேதி அதே பகுதியை சேர்ந்த திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு மற்றும் அவரோட தம்பி சுரேஷ், Justice ரோக் இவங்களால கொடூரமான முறையில அயன் பாக்ஸாலேயே அடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இத்தனைக்கும் அந்த பகுதி மயிலோடு பகுதி தேவாலயத்தின் பங்கு தந்தை சர்ச் ஃபாதர் ராபின்சன் முன்னாடியே இந்த கொலை நடந்திருக்கு. அந்த பாதிரியாரும் இந்த கொலைக்கு உடந்தை தான்.
சார், இவனை என்ன பண்ண சார்?
சரி, இந்த அளவுக்கு கொடூரமான முறையில அடிச்சு கொலை செய்யப்படும் அளவிற்கு அண்ணன் xavier_kumar அவர்கள் அப்படி என்னதான் பெரிய தப்பு செஞ்சிட்டாரு அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க. சர்ச்சில் நடந்த முறைகேடுகளை தட்டி கேட்டாரு. இந்த சமூகத்தில் நடக்கின்ற அவலங்களை பற்றியும் இந்த திமுக ஆட்சியின் கேடுகளை பற்றியும் முகநூல்லையும் சமூக வலைதளங்கள்லையும் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருந்தாரு அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக இந்த முறைகேடுகளை செய்த திருடர்களான திமுகவை சேர்ந்த ரமேஷ் பாபுவும் அவரோட தம்பிகளான சுரேஷும் Justice ரோக்கும் அந்த தேவாலயத்தின் பங்கு தந்தை சர்ச் ஃபாதரான ராபின்சனும் சேர்ந்து அண்ணன் xavier_kumar அவர்களை இந்த அளவுக்கு கொடூரமான முறையில அடிச்சே கொலை செஞ்சிருக்கிறாங்க. எதுக்காக? தப்ப தட்டி கேட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாளைக்கு நம்மள யாருக்காவது ஒருத்தருக்கு தைரியம் வருமா? டே இப்படி செய்யறது தப்பு, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு தட்டி கேட்க தைரியம் வருமா? பயம்தான் வரும். அப்படிப்பட்ட கொடூரமான ஒரு உளவியல் தாக்குதலையும் இந்த திமுகவை சேர்ந்த ரமேஷ் பாபு என்கின்ற ரவுடி செஞ்சிருக்கிறாரு. சரி, இப்ப கொலை நடந்து 2 நாளைக்கு மேல ஆயிருச்சு. இது வரைக்கும் அந்த கொலைகார கும்பலை காவல்துறை ஏன் கைது செய்யல? கேட்டா அவங்க தலைமறைவாயிட்டாங்களாம்.
மனுஷனா நீ? ஏயா என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்க எல்லாம்? எவன் உனக்கு வேலை கொடுத்தா?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஆனா எப்பாடுபட்டாவது என்ன ஆனாலும் சரி, அந்த கொலைகாரர்களை, அந்த பாவிகளை கைது செஞ்சு சிறையில் அடைச்சி அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும் வரை அண்ணன் xavier_kumaரோட உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. மாநிலத்தோட பல்வேறு முக்கிய இடங்கள்லையும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்களும் இந்த கொலையை கண்டிச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாரு.
பாய், நீ அத்து மீறிட்ட, என் தன்மானத்தை சீண்டி பார்த்துட்ட.
இப்ப நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவிற்கும் சண்டை மோதல் நடக்கிறது இது முதல் முறை கிடையாது. என்னைக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னையில இருந்தே இந்த மோதல் போக்கு, இந்த சண்டை சச்சரவு தொடங்கிருச்சு. ஒரு முறை நண்பர் ஹிம்லர் அவர்கள் மேடையில பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப திமுகவை சேர்ந்த குண்டர் ஒருவரால மேடையிலேயே தாக்கப்பட்டாரு. அன்னைக்கு இதை பத்தி நியாயம் கேட்க போன போது திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகளும் அறிவு ஜீவிகளும் என்ன தெரியுமா சொன்னானுங்க? இதுதான் தாத்தா காலத்து திமுக, நாங்க எங்க தாத்தா காலத்து திமுகவை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த ரவுடிசத்திற்காக, இந்த பொறுக்கித்தனத்திற்காக பெருமைப்பட்டுக்கிட்டானுங்க.
ஏண்டா குடிச்சட்டிக்கு காசு கொடுக்க வக்கில்ல, நீங்க எல்லாம் ரவுடிய.
இது சரியா? அதன் பிறகு அக்கா காளியம்மாள் அவர்கள் ஒரு மேடையில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு திமுகவை சேர்ந்த ஒரு குடிகாரர், ஒரு ரவுடி மது பாட்டில தூக்கி அக்கா காளியம்மாள் மேலேயே எரிஞ்சாரு. அன்னைக்கும் இதை பத்தி கேட்க போன போது என்ன தெரியுமா சொன்னானுங்க? நல்லா வாங்கட்டும், அப்படிதான் வாங்கணும், இப்படியெல்லாம் மேடையில கண்டபடி எங்க கட்சியை பத்தி பேசினா, எங்க தலைவரை பத்தி பேசினா, எங்க தளபதியை பத்தி பேசினா நாங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு கேட்டானுங்க. அன்னைக்கும் அந்த மது பாட்டில எரிந்து அக்கா காளியம்மாள் மீது தாக்குதல் நடத்திய சமூக விரோதி மீது புகார் கொடுத்தோம். இது வரைக்கும் அந்த ரவுடியை கைது செய்யவே இல்லை இந்த காவல்துறை. அப்ப இத்தனை நாளா வெறும் கைகலப்பு, சண்டை சச்சரவு அப்படின்னு போய்கிட்டு இருந்த பிரச்சனை இன்னைக்கு கொலையில வந்து முடிஞ்சிருக்கு. இதை இத்தோட விடுவதாக இல்லை. இனிமேதான் திமுகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் உண்மையான போரே தொடங்க போகுது.
தப்பு பண்ணிட்டிய சிங்காரம், தப்பு பண்ணிட்டே. நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை.
சரி, கொஞ்ச நேரத்துக்கு அண்ணன் சேவியர் குமாரோட இந்த கொலை வழக்கு பத்தின பேச்ச ஒதுக்கி வைக்கலாம். இன்னொரு சம்பவத்தை பத்தியும் நாம பார்க்க வேண்டியது இருக்கு. அது என்ன அப்படின்னா, போன வாரம் ஒட்டு மொத்த தமிழ்நாட்டையுமே உலுக்கி போட்ட ஒரு சம்பவம். பல்லாவரம் தொகுதி DMKMLA karunanidhiயோட மகன் ஆண்டோ மதிவாணன் மற்றும் அவரோட சைக்கோ மனைவி மர்லினாவும் சேர்ந்துகிட்டு ரேகா அப்படிங்கிற 18 வயசு சின்ன பொண்ணை சித்திரவதை செஞ்சு கொடுமைப்படுத்தினாங்க தெரியுமா? அது தொடர்பா வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கோட எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்திருக்கு. அந்த எஃப்ஐஆர் காப்பியை படிச்சு பார்க்கிற மனசாட்சி இருக்கிற எந்த ஒரு மனுஷனாலையும் கண்ணீர் வராம அதை கடந்து போகவே முடியாது. அன்னைக்கு அந்த சின்ன பொண்ணு வீடியோவில் சொன்னதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அதை விட 100 மடங்கு 1000 மடங்கு சித்திரவதைகளையும் கொடுமைகளையும் தினம் தினம் அனுபவிச்சிருக்கிறாங்க. எப்படி சொல்றதுனே தெரியல. அந்த சின்ன பொண்ணோட பிறப்புறுப்புல எட்டி உதைச்சிருக்கிறாங்க, கீழே படுக்க வச்சு பிறப்புறுப்புலையே மிதிச்சிருக்கிறாங்க. டைம் பிக்ஸ் பண்ணி வேலை வாங்கி இருக்கிறாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்துருவாங்களாம், அந்த டைமுக்குள்ள அந்த வேலையை முடிக்கணுமா, இல்லைன்னா இல்லை அப்படின்னா குழம்பு கரண்டியை எடுத்து காலையில 11 மணியில இருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் விடாம கை காலு மூட்டு மூக்கு வாயி அப்படின்னு அடிச்சு அந்த சின்ன பொண்ணை ரத்த கலரியா ஆக்கியிருக்கிறாங்க. அடுத்ததா ஒரு நாள் அந்த பொண்ணு தெரியாம பாத்திரம் கழுவுற சிங்கில் குப்பைய போட்டுட்டாங்களாம். அதுக்கு என்ன தெரியுமா தண்டனை? அந்த சிங்கில் இருக்கிற கழுவாத சமையல் பாத்திரங்களை வாயாலேயே கடிச்சு எடு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
அடுத்ததா அந்த பொண்ணு, பொங்கல் வருது, நான் எங்க அம்மாவை பார்த்து 7 மாசம் ஆச்சு, நான் எங்க வீட்டுக்கு போனோம், என்னை அனுப்புங்க அப்படின்னு கேட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அந்த சின்ன பொண்ணோட ட்ரெஸ்ஸையெல்லாம் கழட்டி அடிச்சு உதச்சி மிதிச்சு, உனக்கு வெளியே போகணுமா, ஊருக்கு போகணுமா, உங்க அம்மாவை பார்க்கணுமா, டா போ, அப்படியே வெளியே போன்னு அந்த பொண்ணை துரத்தி விட பார்த்துருக்கிறாங்க அந்த வீட்டு முதலாளி அம்மாவான சைக்கோ மர்லினா. நான் அந்த மர்லினாவை பார்த்து ஒன்று கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். ஏமா நீ எல்லாம் பொண்ணு தானே, படித்த பொண்ணு தானே, இவங்க பண்ண கொடுமை பத்தாது அப்படின்னு அவளோட கணவன் ஆண்டோ மதிவாணன் இருக்கிறார் தெரியுமா, அவரு இந்த சின்ன பொண்ணை அடிக்கிறதுக்காக பேட்டு, கிரிக்கெட் பேட்டையெல்லாம் எடுத்து கொடுத்திருக்கிறாரு, சிகரெட்ல சூடு வச்சிருக்கிறாரு. கேட்கவே எவ்வளோ கொடுமையா இருக்கு. ஆனா இந்த கொடுமைகளை செய்த சைக்கோக்களான ஆண்டோ மதிவாணன் மற்றும் மர்லினாவை ஏன் இன்னும் இந்த காவல்துறை கைது செய்யவில்லை? முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? அவர் என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு?
தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
சரி, பாயிண்ட்டுக்கு வரலாம். இப்ப மீம்ஸ் போட்டவன் முதல்வர் அவர்களையும் இந்த திமுக அரசையும் விமர்சனம் செஞ்சு ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் பதிவு போட்டவங்களை தேடி தேடி ராத்திரியோட ராத்திரியா தமிழ்நாட்டுல எந்த கிராமத்துல இருந்தாலும் கைது செய்ய முடிகிற நம்முடைய காவல்துறையால அண்ணன் xavierkumar அவர்களை கொலை செய்த கொலைகாரர்களையும் ரேகா அப்படிங்கிற அந்த சிறுமிய சித்திரவதை செய்த கொடுமை செய்த அந்த 2 சைக்கோக்களையும் கைது செய்ய முடியாதா? இல்ல கைது செய்ய மாட்டீங்களா? அப்படி என்ன அவங்க பெருசா தலைமறைவா இருக்கிறாங்க? என்ன தீவிரவாதிங்களா? நீங்க நினைச்சா வித்தின் 24 ஹவர்ஸ்ல அந்த கொலைகாரர்களையும் அந்த சைக்கோக்களையும் கைது செய்ய முடியும். ஆனாலும் செய்யல. ஏன் செய்யல? அப்ப கொலை செய்யறவன், பெண்களை கொடுமைப்படுத்துறவன், சித்திரவதைப்படுத்துறவன், இவங்க எல்லாம் திமுகவை சேர்ந்தவர்களா இருந்தா இந்த காவல்துறை அவங்களை எதுவுமே செய்யாது. இந்த குற்றவாளிகள் எல்லாம் ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணி அவங்க ஜாமீன் வாங்குற வரைக்கும் தமிழ்நாடு காவல்துறை அவங்களை கைது செய்யவே செய்யாது. அப்படிதானே?
டிபார்ட்மெண்ட்டுக்கு துரோகம் செஞ்சு துரோகிங்களுக்கு விசுவாசமா உழைக்கிற நீ எல்லாம் ஒரு போலீஸா? நீ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்ல.
பிச்சை எடுக்க தான் லாய்க்கு.
இந்த கொடுமையெல்லாம் பத்தாது அப்படின்னு விசாரணை கைதிகளோட பல்ல புடுங்கினாரு தெரியுமா ஒரு மா வீரர், அம்பாசமுத்திரம் ஏஎஸ்பி பல்வீர் சிங். அந்த பல் புடுங்கி பல்வீர் சிங்கோட சஸ்பென்ஷன் ஆர்டரை கேன்சல் பண்ணி அவரை மறுபடியும் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கு இந்த திமுக அரசு. இது மட்டும் கிடையாது, சில மாசங்களுக்கு முன்னாடி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் சம்பந்தப்பட்ட தென் மண்டல ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவிற்கு தமிழ்நாட்டோட டிஐஜியா பதவி உயர்வு கொடுத்திருக்கிறாரு நம்ம முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
இந்த ஆட்சி யாருக்காக நடக்குது? தமிழக மக்களுக்காக நடக்குதா, இல்ல தப்பு செய்யற திமுக காரர்களையும் தப்பு செய்யற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அரசு அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காகவும் நடக்குதா? என்ன கேலி கூத்து இதெல்லாம்? மக்களுக்காக தான் இந்த சட்டம், ஆட்சி, அதிகாரம், ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறை, காவலர்கள் எல்லாருமே மக்களுக்காக தான் உருவாக்கப்பட்டாங்க. ஆனா அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற இடத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்களும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, சரியா இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக மக்களுடைய நலனை பலி கொடுக்க தொடங்கிட்டாங்க. குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த குற்றவாளிகளுக்கு துணை போகின்ற இது போன்ற ஆட்சியாளர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் தண்டனை கொடுக்கணும். இறுதியா என்னுடைய உறவுகளுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் ஒன்னே ஒன்னு சொல்லி முடிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு அண்ணன் xavierkumar அவர்களுக்கு நடந்ததும் தங்கை ரேகா அவர்களுக்கு நடந்ததும் நாளைக்கு நம்மள யாருக்கு வேணும்னாலும் நடக்கலாம், நம்முடைய குடும்பத்துல யாருக்கு வேணும்னாலும் நடக்கலாம். அப்படி நடக்கும்போது அதற்கான நீதியும் நிவாரணமும் சரியான நேரத்துல சரியான முறையில கிடைக்கணுமா? கிடைக்கணும்னா அதுக்கு நாம சரியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்திருக்கணும். நாம சரியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் நமக்கும் சரியான நீதி கிடைக்கும். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.